நாட்களாக இரவு மற்றும் பகல் நேரங்களில் பலத்த மழை பெய்து வருகிறதால் குன்னூரில் பல இடங்களில் மண் சரிவு மற்றும் பாறைகள் விழுந்து போக்குவரத்து தடை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் குன்னூரிலிருந்து மேட்டுப்பாளையம் மலைப்பாதையில் சுமார் 3 இடங்களில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளதால் மலை ரயில் குன்னூரிலிருந்து மேட்டுப்பாளையம் இடையே இயக்கப்படும் மலை ரயில் இன்று ஒரு நாள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதே போன்று குன்னூரிலிருந்து உதகை செல்லும் மலை ரயில் பாதையில் பாறை விழுந்தது. ஆனால் அந்த பாறையை அப்புறப்படுத்திய பிறகு மீண்டும் வழக்கம் போல் குன்னூரிலிருந்து உதகைக்கு மலை ரயில் இயக்கப்பட்டு வருகிறது. ஆனால் மேட்டுப்பாளையத்திலிருந்து குன்னூர் வர மலை ரயில் இன்று ஒரு நாள் முழுமையாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. மோகன்.
கனமழையின் காரணமாக மண் சரிவு ஏற்பட்டதால் குன்னூர் மேட்டுப்பாளையம் இடையேயான மலை ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டிருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சம்பத்.
ஏய், அந்த பக்கம் போறாடா, அந்த பக்கம் போ. டேய் வேணாம்டா, டேய் அதெல்லாம் எடுத்துட்டு போகலாம் அவரு.